Welcome to Sethu Chithra kitchen. நான் gothumai laddu பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், அதே சமயத்தில் ரிச் ஹெல்த் எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சே நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, கோதுமை மாவு எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி வந்து ஒரு 4-5 முந்திரி எடுத்திருக்கேன், அதை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாதாம் ஆப்ஷனல் தான். நெய் வந்து ரொம்ப கூட தேவைப்படாது, ஒரு 50 கிராம் தான் தேவைப்படும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை நான் இதில் வச்சிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இந்த நெய் கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆன உடனே முந்திரியும் பாதாமும் சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து வேலைக்கு போகிற லேடிஸுங்களுக்கெலாம் என்ன பிரசாதம் பண்ணுறது, வரப்போகிற வரலட்சுமி விரதத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்கும்.
அவங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அதே நெய்யில் நான் முந்திரி பாதாமெல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். அதே நெய்யில் ஒரு கப் எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவை நான் போட்டு, அதுவும் அடுப்பை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவில் தான் வச்சு வறுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை இப்படி தான் இருக்கும். அப்புறம் இந்த நெய்யோடு அப்படி கலந்து அப்படியே ஈரப்பதம் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்யை நான் இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்து நான் கலந்து விடுறேன். நான் சிறுபருப்பு லட்டு கூட நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக, அதே சமயம் ரிச்சாக, நல்லா ஹெல்த்தாக, அதாவது வரலட்சுமி விரதத்துக்கு இந்த பிரசாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஐடியா நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், அந்த நெய்யோடு சேர்ந்து அதில் எல்லாம் வந்துட்டு நான் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டிருக்கேன். எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி அதெல்லாம் இதில் நான் சேர்த்துட்டேன். இந்த மாவும் நல்லா வறுபட்டுடுது, அந்த பச்சை வாடை போக நல்லா வறுபட்டுடுது. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற சர்க்கரை ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டேன். அந்த சர்க்கரை கட்டியெல்லாம் எல்லாம் கை விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும்பொழுதே டக் டக்குன்னு பிடிச்சி எடுத்துடணும். பிடிக்க வராதவங்க என்ன பண்ணுங்க, நெய்யை வந்து இன்னும் ஒரு 1.5 ஸ்பூன் நெய் வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கூட அப்படி பிடிச்சிக்கோங்க. எனக்கு தேவைப்படல, எல்லாம் கரெக்டாகிடுது. இந்த பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரிச்சானது. இது வந்து வரலட்சுமி விரதத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, சாதா டைம்லேயும் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இப்போ எனக்கு வெள்ளை சக்கரை வேண்டாம் அப்படின்றவங்க நாட்டு சக்கரை சேருங்க. வெள்ளத்தை கூட நல்லா திருவிட்டு அதில் இருக்கிற அந்த கல்லுலாம் இருக்கும் இல்லையா, திருவும் போது அதெல்லாம் வந்துடும். அது பார்த்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த கோதுமை மாவில் சேர்த்து நீங்கள் லட்டு அப்படி பண்ணலாம். அதாவது ஒயிட் சுகர் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் இந்த ஐடியாவை சொல்கிறேன். இது ஈஸியாக கடகடன்னு சட்டுன்னு பிடிச்சி எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா லட்டையும் நான் பிடிச்சி எடுக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. நான் ஒன்றே ஒன்று எடுத்து நான் இதை புட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக அப்படி புட்ட உடனே அப்படி எப்படி வந்துடுது பாருங்கள். அப்படியே வாயில் அப்படி போட்டோன்னே அப்படி மெல்ட் ஆகும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you.